ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியாக உள்ள தி கோட் திரைப்படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பிஸ்னஸ் மூலம் மட்டுமே 500 கோடி தாண்டி வந்து வசூல் பண்ணியிருக்குது. அதாவது லியோ திரைப்படத்தோட வசூலை வந்து பார்த்தீங்கன்னா முறியடிச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஸோ இந்த ஒரு வீடியோவில் தி கோட் திரைப்படம் ஸோ பிஸ்னஸ் மூலம் மட்டும் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு, ஸோ எந்தெந்த நிறுவனம் எவ்வளோ தொகைக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தி கோட் திரைப்படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க, ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு என்ன வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, தி கோட் திரைப்படம் வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் வந்து வெளியாக போகுது. இன்னும் 2 வீக்ஸாக வந்து இருக்குது. இந்த நிலையில தற்பொழுது தி கோட் திரைப்படம் எவ்வளோ பிசினஸ் பண்ணியிருக்கு அப்படின்றக்கான அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. சரி, டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது தி கோட் திரைப்படத்தோட சேட்டலைட் உரிமையை ஜி நெட்வொர்க் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது 93 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்களாம். அதே போல ஓடிடி உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தான் வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க 140 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. மேலும் ஆடியோ உரிமையை டி சீரிஸ் நிறுவனம் தான் வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க 26 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. அதே போல ஓவர்சீஸ் தியேட்டரிக்கல் உரிமையை 77 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து தமிழக தியேட்டர் உரிமையை ரோமியோ பிக்சர் நிறுவனம் தான் வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க 92 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. அதே போல ஆந்திரா தெலுங்கானா திரையரங்கு உரிமையை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தான் வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க 30 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. மேலும் கர்நாடகா தியேட்டர் உரிமையை 14 கோடிக்கும் கேரளா திரையரங்கு உரிமையை 17 கோடிக்கும் வாங்கியிருக்காங்க. அதே போல ஹிந்தி டப்பிங் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஆக மொத்தம் ரிலீஸ்க்கு முன்னாடியே தி கோட் திரைப்படம் 539 கோடியை தாண்டி வியாபாரம் வந்து பண்ணியிருக்கு. இந்த திரைப்படத்தோட ஒட்டுமொத்த பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 300 கோடி முதல் 325 கோடி வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படிப்பட்ட நிலையில தற்பொழுது 500 கோடி தாண்டி, அதாவது 539 கோடிக்கு மேல தற்போது வரைக்கும் தி கோட் திரைப்படம் பிசினஸ் மூலம் மட்டுமே வசூல் பண்ணியிருக்குது. இதனை தொடர்ந்து அட்வான்ஸ் புக்கிங் வர ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் எவ்வளோ பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் முதல் நாளில் மட்டும் தி கோட் திரைப்படம் 100 கோடியை தாண்டி வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்கள் சொல்லுங்கள், தி கோட் திரைப்படம் பிசினஸ் மூலம் மட்டுமே 500 கோடி தாண்டி வசூல் பண்ணியிருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? நீங்கள் படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.